பாபி சிம்ஹா நடிக்கிற விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரனோட வாழ்க்கை வரலாறு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிருக்கு. விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனோட வாழ்க்கை வரலாறு சீரும் புலி அப்படிங்கிற பேர்ல திரைப்படமா தயாராகுது. இந்த படத்தை ஸ்டுடியோ 18 நிறுவனம் சார்பில் தயாரிச்சு இயக்குறாரு வெங்கடேஷ் குமார். பிரபாகரனோட பிறந்த நாளை ஒட்டி சீரும் புலி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல நடிகர் பாபி சிம்ஹா ஒரு புலியோட தலையில கை வச்சபடி நாற்காலியில கம்பீரமா உட்கார்ந்திருக்காரு. விடுதலை புலிகள் இயக்கத்தோட ஆதரவாளர்களும் பிரபாகரனோட அபிமானிகளும் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பயங்கரமா வைரல் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாலலாம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ரியல் லைஃப் பீப்புளோட வாழ்க்கை வரலாறு படங்கள் அதிகமா வெளிவந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல பாபி சிம்ஹா விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனா நடிச்சிருக்கிறது மக்களால எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுற ஒரு படமா இருக்கு. பாபி சிம்ஹா வேலுப்பிள்ளை பிரபாகரனா நடிச்சிருக்கிற இந்த சீரும் புலி படத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.